இந்த மாதம் தாய் தமிழை காத்த மொழிப்போருடைய தியாகிகளுடைய மாதம். ஜனவரி 15ஆம் தேதி 1938 மொழிப்போர் ஈகியர் நடராஜன் அவர்களுடைய நினைவு நாள். அந்த 15 முதல் மொழிப்போர் தியாகி சிதம்பரம் ராஜேந்திரன் மாணவருடைய நினைவு நாள் 27 வரை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக தமிழ்நாடு முழுக்க இந்த தாய் தமிழ் காத்த போராளிகளுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் விடுதலை சிறுத்தைகள் கருத்தரங்கங்கள், பொதுக்கூட்டம் என்று முன்னெடுக்கின்றோம். அந்த வகையில் வருகின்ற 25ஆம் தேதி சென்னையில் தாய் தமிழ் காத்த போராளிகளுடைய நினைவு நாள், தாளமுத்து நடராஜன் தாளமுத்து அவருடைய நினைவு நாளாக அதை முன்னெடுக்கின்றோம். எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார்கள். இன்றைக்கு பராசக்தி போன்ற திரைப்படங்கள் வந்ததன் மூலமாக மீண்டும் அந்த மொழிப்போருடைய தியாகம், இதற்காக வீரச்சாவடைந்த போராளிகளுடைய நினைவை போற்றுகின்ற வகையில் இந்த தலைமுறை அந்த பராசக்தி திரைப்படத்தை பார்த்து அதை சிறப்பு செய்கிறார்கள், அல்லது அப்படி ஒரு போராட்டம் நடந்திருக்கிறதா என்று கேள்வி எழுப்புகிறார்கள். மீண்டும் இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு ஒற்றை இந்தியாவாக, அது இந்து ராஷ்டிரமாக, ஒற்றை நாடாக, அது இந்தி நாடாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். இந்து தேசியத்தை கட்டமைக்க முனைகிறார்கள். அவருடைய இலக்கு என்பது இந்து ராஷ்டிரம், இந்து தேசியம்தான். அதை மடைமாற்றம் செய்வது, அதை உடைப்பது என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்ற இந்த அரசியலுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள், மற்ற அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கின்றது. இன்றைக்கு வருகின்ற 2026 தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கின்ற அந்த இந்து ராஷ்டிர அரசியல் தான். அந்த அரசியலை முன்னெடுக்கின்ற எல்லா கட்சிகளுமே இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க துணிவின்றி அவர்களோடு சமரசமாகிறார்கள். நடிகர் vijay அவர்களா இருக்கட்டும், அல்லது நாம் தமிழர் கட்சியுடைய சீமானா இருக்கட்டும், இந்த இருவருமே இந்து ராஷ்டிர கனவை நனவாக்கக்கூடிய, சனாதன கனவை நனவாக்கக்கூடிய அவருடைய ஒட்டுக்குழுக்களாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் இந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மும்மொழி கொள்கையை, அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால் தான் 2152 கோடி ரூபாய் நாங்கள் தருவோம் என்று தர்மேந்திர பிரதான் வெளிப்படையாக அறிவிக்கிறார்கள். இது குறித்து யாரும் கண்டிக்கவில்லை. ஆனால் திராவிட அரசியலுக்கு எதிராக அதை மடமாற்ற முயற்சி செய்கிறார்கள். முழுக்க முழுக்க நாம் தமிழர் சீமான் முன்னெடுக்கிற அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிரானது, தமிழ் தேசிய அரசியலுக்கு துரோகம் செய்யக்கூடியது. இன்றைக்கு தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி RSS ஒரு கிளை அமைப்பாக மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டு இளைஞர்கள் விஜயிடம் சீமானிடமும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பாஜக அதிமுக கூட்டணி என்பது இன்றைக்கு மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களுக்கு எதிரான, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு கூட்டணியாக மாறி இருக்கின்றது. இன்றைக்கு 2026 தேர்தலுக்கான போட்டியே டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான். டெல்லி இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆட்கொள்ள முயற்சி செய்கின்றது. தமிழ்நாடு அதிலிருந்து தனித்தீவாக இருக்கின்றது. எப்போதும் தமிழ்நாடு என்பது சுயமரியாதை உள்ள ஒரு நாடு, மாநிலம், சமூக நீதி உள்ள மாநிலம், இன்னும் கூடுதலாக மதச்சார்பற்ற ஒரு மாநிலம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் 2026 தேர்தலில் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சி வந்து உங்க விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சிக்கு போயிட்டு வர்றதா சொல்லி தகவல் வெளியாகிருக்கு. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
அதாவது வந்து அன்புமணி அவர்கள் தலைமையில வந்து ஒரு அணி வந்து அதிமுக போய் சங்கமமாயிருக்கு. மீதி ஒரு அணி அல்லது மருத்துவர் ராமதாஸ் அவருடைய அணி வந்து அவர்கள் எங்கே என்பது இன்னும் அவர்கள் முடிவு செய்யவில்லை. மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் இது குறித்து பேசுவதில்லை. எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் thirumavalavan அவர்கள் பேசும் பொழுது ரெண்டு அணிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்பாவுடைய அணிக்குமோ இல்லை மகனுடைய அணிக்குமோ பெரிய வித்தியாசம் இல்லை. கோட்பாட்டு அடிப்படையில் இருவருமே ஒரே கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். அது சனாதன கோட்பாடு தான். அது சோசியல் என்ஜினியரிங் என்று சொல்லக்கூடிய dalit வெறுப்பை பரப்புகின்ற கோட்பாடு தான். பாரதியார் சொல்றது போல அங்கொன்றில் அதாவது நெருப்புல வந்து சின்னது ஒன்று பெரியது ஒன்று இல்லை என்று சொல்லியிருக்கிறது. அது போலதான் இதுல வந்து இந்த விஷ குடுவையில் இதுல வந்து வெளியில ஒண்ணு போயிருக்கு, உள்ள ஒண்ணு போயிருக்கு, இதுல ரெண்டு எதுல எது நல்லது அப்படின்னு சொல்லி கேட்கறது போல இருக்கு. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு வெளிப்படையாக எங்களுடைய தலைவர் கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன சொன்னாரோ, சாதியவாத பாட்டாளி மக்கள் கட்சியோடும் மதவாத பாஜகவோடும் விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் ஒட்டுறவு இல்லை, கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த முடிவில் தான் விடுதலை சிறுத்தைகள் கீழ்மட்டத்திலிருந்து எல்லோருமே இருக்கிறோம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றத இப்ப எம்பி மாணிக்கத்தார் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. இது நம்ம எப்படி
இல்ல, இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற முழக்கத்தை எழுப்பியது விடுதலை சிறுத்தைகள். எல்லாருக்குமே நாங்க தான் கற்றுக் கொடுக்கிறோம். அவங்க வந்து காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அவர்கள் வந்து பேசுகிறார்கள். அவர்கள் பேசுவது வந்து திமுகவோடு அவர்கள் வந்து அதை முன்னெடுக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் மிகுந்த தெளிவோடு இருக்கின்றோம். நாங்கள் இந்த தேர்தலில் இரட்டை இலக்கு எண்ணிக்கை தான் எங்களுக்கு முக்கியம் என்று இந்த தேர்தலில் நாங்கள் இருக்கிறோம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது அடுத்த கட்டமாக.
முதல்ல வந்து கூடுதல் எண்ணிக்கை நீங்க வாங்கினாதான் வந்து அதை பற்றியே பேச முடியும். இன்றைக்கு எங்களுக்கு இருக்கின்ற சவால், எங்களுக்கு இருக்கின்ற இலக்கு என்பது பாஜகவை வீழ்த்துவது, RSSஐ வீழ்த்துவது. இன்றைக்கு திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வச்சு இந்த மக்களிடையே வந்து மத வெறுப்பை, மத துவேஷத்தை பரப்பி கொண்டிருக்கிறது பாஜக கும்பல். ஆகவே பாஜகவை வீழ்த்துவது என்கின்ற ஒற்றை இலக்கு தான் விடுதலை சிறுத்தைகளுடைய இலக்கு. அதை நோக்கி நாங்கள் நகர்கின்றோம். இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டில் தொடர வேண்டும், 2026 தொடர வேண்டும். அதுதான் தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடியது, மாநில உரிமையை பாதுகாக்கக்கூடியது, இன்னும் கூடுதலாக மதச்சார்பற்ற ஒரு அரசாக இருக்கக்கூடியது இந்த திராவிட மாடல் அரசு. பாஜகவினுடைய இலக்கு என்பது திராவிட மாடல் அரசை அல்லது திராவிட இயக்கத்தை அழித்தொழிப்பதுதான். திராவிட கழகங்கள் அல்லாத தமிழ்நாடு, காங்கிரஸ் அல்லாத india, இதுதான் அவருடைய முழக்கம். அதை ஒருபொழுதும் விடுதலை சிறுத்தைகள் ஆதரிப்பதில்லை. தமிழ்நாடு என்பது ஒரு சுதந்திரமான மிக தீவிரமான மதச்சார்பற்ற ஒரு நாடாகத்தான் இருக்கும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை.